அடுத்த அமர்வு விடையில்லா வினாக்கள் சிறுகதைகள். தலைமை நம்முடைய முரசொலி முருகன் அவர்கள், தமிழ் சோலையினுடைய பொறுப்பாளர், தமிழ் நலக்கழகத்தினுடைய தலைவர்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழே சங்கே முழங்கு என கூறி இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய கலைப்பதிப்பகத்தினுடைய நிர்வாக இயக்குனரும் எனது ஆருயிர் அண்ணன் அண்ணன் செல்வமணி அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திருநெல்வேலியிலே ஒரு முத்தாப்பான ஒரு நிகழ்ச்சி, அனைத்து எழுத்தாளர்களையும் அரவணைத்து புஸ்தகங்களை எல்லாம் திறனாய்வு செய்கின்ற ஒரு திறனாய்வு திருவிழாவை நெல்லையிலே மிக சிறப்போடு இந்த கலைப்பதிப்பகம் நடத்தி கொண்டிருக்கின்றது. இத்தகைய விழாவில் சாமானிய என்னை இந்த விழாவிற்கு அழைத்து ஒரு நிகழ்வுக்கு நீங்கள் தான் தலைமை தாங்க வேண்டும் என்று நிகழ்ச்சியிலே உட்கார வைத்து அழகு பார்க்கக்கூடிய அண்ணன் செல்வமணி அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு நூல்களும் எழுத்தாளர்கள் புஸ்தகங்கள் பதிப்பகம் திருநெல்வேலியிலே தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் எத்தகைய புஸ்தகங்கள் திறனாய்வு நடைபெறுகிறதா என்பது யாருக்கும் தெரியாது. இந்த ஆண்டு இறுதியிலே இந்த கலைப்பதிப்பகத்தின் சார்பில் நடைபெறுகின்ற பத்து நூல் திறனாய்வு நடைபெறுகிறது. அடுத்த ஆண்டு இறுதியிலே இந்த திறனாய்வு ஒரு இருபத்தைந்து ஐம்பது புஸ்தகங்கள் திறனாய்வு செய்யும் அளவிற்கு இந்த நிகழ்வுகள் மிக பெருமைக்கு அளவுக்கு தன்னை போல் முன் வந்து நிறைய எழுத்தாளர் உங்களை சந்தித்து என் நூலையும் திறனாய்வு செய்யுங்கள் என்று சொல்வார்கள். நிச்சயம் நடைபெறும். இந்த பத்து நூல் நாளைக்கு நூறு நூலாக மாறும். இந்த அரங்கம் நிரம்பி வழியக்கூடிய நிகழ்வு வெகு விரைவில் இல்லை என்பதை சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து திறனாய்வாளர் பேராசிரியர் சிவராமச்சந்திரன் அவர்கள் இப்போது உரையாற்ற வருகை தருகின்றார்கள்.
மிக சிறப்பாக ஐயா செல்வமணி அவர்கள் முயற்சியில் இந்த திருவிழா நன்றாக நடந்து கொண்டிருக்கின்றது.
எனக்கு இந்த திறனாய்வு வாய்ப்பினை அவர் நல்கியதற்காகவும் அவருக்கு நன்றி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கலைப்பதிப்பகம் முதலில் வெளியிட்டது சொல்லோவியம் என்ற ஒரு அருமையான கவிதை நூல். முந்நூறு கவிஞர்களை தேர்வு செய்து அதில் நூறு கவிஞர்களை மட்டும் அச்சில் கொண்டு வந்தார்கள். அவ அதில் அவர்களுடைய கவிதைக்கும் இந்த இந்த புத்தகம் விடையில்லா வினாக்கள் சாந்தி பிரபு அவர்களால் படைக்கப்பட்டது. அந் அந்த சொல்லோவியம் என்ற கவிதை கவிதை நூலில் பாரதி ஒரு தீக்கணல் என்று செல்வமணி அவர்கள் ஒரு கவிதை சொல்லியிருக்கிறார். அதான் அவர் சொல்கிறாரு, கட்டிய வீட்டிற்குள் முடங்கி கிடக்கும் பெண் என, ஆமாம், முடங்கி கிடப்பதோ பெண்ணின் வாழ்வு, பதுமையல்ல நீங்கள் புதுமை பெண்கள்னு சொல்கிறார். பதுமையல்ல நீங்கள் புதுமை பெண்கள். அதுக்கு ஏற்றது போல சுவேதா என்ற ஒரு கதாபாத்திரம், அவள் அவளுடைய அம்மா அலமேலு அருமையாக வீணை கச்சேரி செய்யக்கூடியவள். ஆனால் பாவம், அவள் வாக்கப்பட்டு வந்த இடத்தில் அவளுடைய கணவன் ஒரு சேடிஸ், அவன் துன்ப துன்பப்படுத்தக்கூடியவன். அவன் நீ ப சமையல் பண்ணுது சமையல் பண்ணதோடு நின்றுக்கோ அப்படின்னு சொல்லி வீணை கச்சேரியவே நீ தொடக்கூடாதுன்ட்டான். அவள் கல்யாணம் ஆகி வந்து இரு வருஷத்துக்கு மேலே அவள் அந்த வீணை பரன் மேலே தான் இருந்தது, தொடவே இல்லை. ஆனால் மகள் சுவேதா வளர்ந்த பிறகு தன் தாய் அடுப்படி அடுப்பங்கரை அகதியாக வாழ்ந்து கொண்டிருப்பதை தெரிந்து கொண்டு அவள் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கலை இலக்கிய மன்றத்திற்கு அந்த ஆண்டு வீணை கச்சேரி ஏற்பாடு செய்தால் நன்றாக இருக்குமே என்று அங்கத்தினர்கள் சொல்வதை வைத்து தன் தாயவே வீணை வாசிக்க வைத்துவிட வேண்டும் என்று பிடிவாதமான முயற்சியில் இறங்குகிறாள், வெற்றி பெறுகிறாள். குறுக்கே நிற்கிறான் தகப்பன். ஆனால் சொல்லிவிடுகிறாள், தாயை நான் வீணை கச்சேரிக்கு ஏற்பாடு செய்திருக்கிறேன், தடுத்தால் உங்களோடு நான் இனிமேல் பேசவே மாட்டேன் என்கிறாள். ஆனால் மகள் மேல் அளவு கண்ட பாசம் உள்ளவன் அவன். அந்த ஒரு பலகீனத்தை அவள் பயன்படுத்தி கொள்கிறாள். அலமேலு அடுப்பங்கரை அகதியாக இருந்தவள் அருமையான வீணை கச்சேரி செய்து முடிக்கிறாள். அவளுக்கு கிடைத்த கரவொலியும் அவளுக்கு கிடைத்த பாராட்டையும் பார்த்தவுடன் கணவன் பரமசிவன் மனம் திரிந்து விடுகிறார். இதுதான் அந்த அடுப்பங்கரை. அது அதே தான் அவர் செல்வமணி அவர் அருமையாக சொல்லியிருக்கிறார். அதே போலவே தேச பிரபு பிரபு வந்து அக்னி குஞ்சை பற்றி ரொம்ப அருமையான ஒரு இதை சொல்கிறார். அவர் சொல்கிறாரு, தமிழ் விண்ணோக்கி எகிரினும் அக்னி குஞ்சென்றோ நினைத்தோம், இன்றும் தணியவில்லை தணல்கிறார். இன்னும் அந்த தணல் தணியவில்லையா? பாரதியே நீ ஏற்படுத்தி வச்ச நெருப்பு இன்னும் தணியவில்லை. அது உண்மைதான். அக்னி குஞ்சு என்ற முதல் கதையில் நகுலன் என்ற ஒரு சேரி பையன், அவனுக்கு பள்ளிக்கூடத்தில் வந்து நகுலன்னு யாரும் கூட மாட்டாங்க, அவனை ஆய் பையன் தான் கூடுவாங்க. ஏன்னா அவன் ஒரு துப்புரவு தொழிலாளிக்கு மகன்.
ஒரு தேவையில்லாத ஒரு அவமானத்தை அவன் தாங்கி கொண்டிருக்க வேண்டியிருக்கிறது. அப்போ அந்த பையன் எதையாவது சாதிக்க வேண்டும் என்று துடிக்கின்றான். அந்த துடிப்பிற்கு ஒரு வாய்ப்பாக கணபதிராமன் என்ற ஆசிரியர் அங்கு உடற்கல்வி ஆசிரியராக பணியாற்றுகிறார். அவர் அவனுடைய உணர்ச்சியை புரிந்து கொண்டு அவனுக்கு பயிற்சி கொடுக்கிறார். அவன் ஓட்டப்பந்தயத்தில் நூறு மீட்டரை பத்து நொடிகளில் அவன் முடித்து விடுகிறான். கின்னஸில் இடம்பெறுகிறான். ஆக அவனுக்கு பள்ளிக்கூடத்தில் இப்பொழுது அவன் ஆய்ப்பையன் இல்லை, அவன் ஆய்ப்பையன் இல்லை, அவன் நகவலன். ஏன்னா கின்னஸில் இடம்பெறுகிறான். ஆனால் கணபதிராமன் என்பது ஒரு கற்பனை கதாபாத்திரம். ஆனால் நிஜத்தில் இங்கேயே நாம் பார்க்கலாம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கூழகார பஞ்சாயத்தில் திருவள்ளுவர் பேரவைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு நமது சக்தி வேலாயுதம் தான் வந்து கொண்டு இருக்கிறார். அவர் வந்து அங்கே வரக்கூடிய சிறுவர் சிறுமியர்களுக்கு பூரா ஜெஸ்ஸு, அது ஏன்னா அவரே டோர்னமெண்ட் அட்டன் பண்ணுறவர், டோர்னமெண்ட்டில் நடுவராகவும் இருக்கக்கூடியவர், எல்லா பிள்ளைகளுக்கும் ஜெஸ்ஸு சொல்லி கொடுக்குறார். அதே மாதிரி சொர்ணவல்லி ஒரு அம்மா, அவங்க வந்து அங்கே வரக்கூடிய குழந்தைகளுக்கு இலவசமாகத்தான் எல்லாம் திருக்குறள் கற்றுக் கொடுக்கிறார். ஆக இந்த கதையில் உள்ள கதாபாத்திரம் கணபதி ராமனை நாம் நேராக நடமாடும் நபர்களாக நாம் பார்க்கலாம், சக்தி வேலாயுத உருவத்திலும் சொர்ணவல்லி உருவத்திலும். அதே போலவே அடுத்து இந்த அந் மிக முக்கியமாக இந்த இடத்தில் பாமணி, தமிழ்ச்செம்மல் பாமணியினுடைய அக்னி குஞ்சு வரியை நான் சொல்ல வேண்டும், இல்லாவிட்டால் இது நிறைவாகாது. அனல் மூட்டும் கவிதைகளை அக்கினி குஞ்சுகளை தினவெடுக்கும் ஆவேசம் திரட்டி நிதம் கொட்டியவன் அப்படின்னு சொல்கிறார். இந்த பாமணி இருக்கிறாரே தமிழ்ச்செம்மல், இவர் கவிதை தாயின் கடைக்குட்டி, அடித்தா சவுக்கடி தான் அடிப்பார். அவர் ஒரு கவிதையில் சொல்கிறாரு, அரசியல்வாதி ஒரு கொடி கம்பத்தை நட்டுட்டு போயிருக்கிறான். ஒரு நம்ம வைரபரு தெரியுமில்ல நாய், அது மோந்து பார்த்துட்டு அங்கே அவள் தொழிலை பண்ணாமல் இன்னொரு கம்பத்தில் போய் தொழில் பண்ணுது. அதை பார்த்துட்டு சொல்கிறாரு, அந்த கம்பம் எத்தனை பாவத்தை சுமந்துக்கிட்டு இருக்குதோ, அதனால் அந்த பிராணி கூட என்ன செய்கிறதில்லை, அந்த பக்கம் தொழிலை பண்ணுறதில்லை அப்படின்னு அந்த மாதிரி ஒரு கடுமையான வார்த்தைகளை போட்டு சாடுவார். ஆகவே அவரே தான் அந்த மாதிரியான ஒரு கவிதையை தந்திருக்கிறார். இங்கே தலைமை தாங்க வேண்டியது அம்மா ஜெயமேரி, அதுக்கு போல அவர் வந்து விட்டார். அவர்கள் இருந்தாலும் பரவாயில்ல, அவர்களும் கூட அந்த சொல்லோவியம் என்ற முதல் கலைப்பதிப்பகத்தினுடைய முதல் கவிதை தொகுப்பில் அந்த அம்மா சொல்லுங்காங்க, மீண்டும் வா முண்டாசி கவியன்னு கூப்பிடுதாங்க. ஏன் சில மோசமான ஆண்கள் இன்னுமே இருக்காங்க. அந்த அம்மா சொல்லுவாங்க, ஆணுக்கு ஒழுக்க வேண்டும் என்றாய் அனைத்திலும் சமநிலை மேவி பெண்டிருள் ஞானம் கண்டாய் என்று சொல்கிறார். அந்த மாதிரி மோசமானவன் தான் தினேஷ். அந்த மூன்று நாட்கள் என்ற ஒரு சிறுகதையில் அம்மா அவங்க நம்ம சாந்தி பிரபு அருமையாக அதை படம் பிடித்து காமிக்கிறார்கள். ஆண்கள்லேயே பெண் மோகம் உள்ளவன். அந்த தினேஷ் வந்து அமெரிக்காவில் டாக்டர் பட்டம் வாங்கி அங்கேயே கிளினிக் நடத்துகிறான். ஆனால் அங்குள்ள ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணலாம்ல, அமெரிக்க பெண்ணை. அவளை கல்யாணம் பண்ணால் அவள் என்னோட மது அருந்தும்பா, என்னோட சீரட்டை பற்ற வைம்பா, காபரே ஹோட்டலில் போய் நம்ம ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி ஆடலாம்பா. ஆனால் அவனுக்கு ஒரு நாட்டுக்கட்டை தேவைப்படுது. ஆகவே அவன் கிராமத்தில் உள்ள ஒரு பெண்ணை தேர்வு செய்கிறான். சங்கரி, ஒரு அப்பாவி பெண். அவள் அவள் நான் அமெரிக்காவிலேருந்து வரேன், தீட்டு கீட்டுன்னு ஒதுங்கிறாத, கொடுத்துருக்கிற மாத்திரை ஒழுங்காக போட்டு தயாராக இருங்கிறான். பாருங்கள், அதுக்கேற்ற மாதிரி மாமியா, நம்ம வீட்டில் விளக்கு பூசை இருக்குது, எல்லா விளக்கும் நீ தான் கழுவி எடுக்கணும், வீடெல்லாம் சுத்தம் பண்ணணும், தீட்டு கீட்டுன்னு இருந்தாலும் மாத்திரையை போட்டுக்கோங்க. ஆனால் விதி என்ன செய்யுது, மாத்திரையும் தாண்டி அவளுக்கு தீட்டு வந்து விடுகிறது. அவளை என்ன செய்வார் சங்கரி. ஆகவே அங்கே அமெரிக்காவிலிருந்து வந்த தினேஷ் எங்கே அவளை எங்கே என்று, சங்கரி எங்கே எங்கே என்று அம்மாவோட கேட்கிறான். நான் எவ்வளோ சொல்லிட்டேன்ப்பா, வீட்டுக்குள்ளே சும்மா நடமாடுன்னு. அவளாத்தான் அந்த மூலையில் உள்ள அறையில் போய் து உட்காந்துருக்காங்க. இவன் தான் அவளை உட்கார வச்சது, பெத்தவ தான், இவன் மாமியா தான். கடைசியில் அவன் போய் பார்க்குறான். அவன் எதிர்பார்த்து வந்தது கிடைக்கல, ஒரு மாதிரி எரிச்சப்படுறான். அவளை அருவருப்பாக பார்த்துட்டு போகிறான். எப்படி பாருங்க, அதைத்தான் அந்த அம்மா ஆணுக்கும் ஒழுக்கம் வேண்டும், ஆணுக்கு ஒழுக்கம் இல்லைன்னா பெண்ணை பற்றி நீ என்னையா பேசலைங்கிறாங்க. ஆக ஆனால் எப்போதுமே பாருங்கள், பிரம்மா வந்து எல்லாரையும் படைக்கிறான். ஆனால் அந்த படைப்பில் பாவப்பட்டவங்களையும் படைச்சு தொலைச்சிடலாம். அப்போ தான் அவனுக்கே தெரியுது, ஐயோ நம்முடைய படைப்பில் ஒரு பெரிய தவறு நடந்து போச்சு, ஆனால் அதை இனிமேல் திருத்த முடியாது. ஆனால் அந்த பாவப்பட்ட ஜென்மங்களுக்காக ஏதாவது ஒரு நிவாரணம் தேட வேண்டும் என்று வரும்பொழுது தான் அவன் என்ன செய்கிறான், படைப்பாளிகளை உருவாக்குகிறான். படைப்பாளிகள் என பிரம்மனினுடைய அவதாரங்கள், பாவப்பட்டவர்களுக்காகவே படைப்பாங்க. அதான் பவா செல்லத்துரை சொல்வார், சிறுகதைக்கு அவர்தான் சிறந்த விமர்சகர் என்று நான் சொல்லுவேன். ஏனென்றால் அவர்தான் சொல்கிறார், பாவப்பட்டவர்களுக்காக படைப்பாளிகள் இருக்கிறார்கள். அவர்கள் எழுதுவதன் மூலமாக ஆட்சியில் அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு அந்த கதையோ அந்த சம்பவமோ அவர்கள் மனதை தொட்டால் அதிகாரத்தில் அவர்கள் என்ன செய்வார்கள், பாதுகாப்பு கொடுப்பார்கள். அதுதான் அதை தேவை, அந்த தேவையை உணர்ந்து தான் நாம் படைக்கிறோம். நாம் படைக்கிறது உங்களுக்கு தெரியும், எங்கள் வீட்டு பிள்ளைன்னு ஒரு படம் அருமையாக ஓடிச்சு, நல்ல வசூல். அது ஏன் அப்படி ஓடிச்சுன்னு சொன்னால், அதில் ஒரு எம்ஜிஆர் பாவப்பட்ட ஜென்மமாக இருப்பார். நல்ல கோடீஸ்வரன் வீட்டு பிள்ளை, ஆனால் கோழை பயந்தவன். அப்போ அதை பார்க்கும்போதில் நமக்கே ஒரு அபிமானம் ஏற்படுது பற்றியெல்லாம். அதில் தான் அந்த படம் நூறு நாள் ஓடிச்சு.
ஏன்னா எப்போதும் எம்ஜிஆர் ஸ்டண்டு மாசம் இது மாதிரி பார்க்குறது சகஜம். ஆனால் அப்பாவியாகவும் பயந்தவனாகவும் அந்த கேரக்டரை பார்த்தோன்னா அந்த படம் ஓடிச்சு. அதே மாதிரி தான் அவருடைய மதுரை வீரரில் பார்த்தா மன்னர் குலத்தில் அவர் பிறக்கிறாரு, ஆனால் வளர்ந்தது சேரியிலங்கிறதுனால தான் அவர் வந்து ஒரு அங்கீகாரம் பெற முடியாமல் இறந்து போகிறாரு. மதுரை வீரன் நூறு நாள் ஓடுது. திருவிளையாடலில் ரொம்ப அப் பாவப்பட்ட ஜென்மம் தருமி, ரொம்ப தரித்திரம், அவனுக்கு பணம் கிடைக்கணுங்கிற ஆ ஆதங்கத்தில் இருக்கிறான். அதுவும் அந்த படமும் நல்ல நூறு நாள் ஓடிச்சு. ஆக பாவப்பட்டவர்களுக்கு மேலே மனிதர்களுக்கு என்ன அனுதாபம் இருக்கிறது, ஆனால் அவர்களால் ஒன்று செய்ய முடியாது. இந்த கதையில் வாசித்து கண்ணீர் வடிக்கலாம், அதைத்தான் செய்ய முடியும் நம்ம. ஆனால் ஆட்சியில் இருக்கிறவங்க, அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த கதை புஸ்தகம் போய் சேர்ந்தால் தான் இதை வைத்து என்ன சட்டம் இயற்றலாம், அவர்களுக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்கலாம் என்பதெல்லாம் நமக்கு வரும். ஆகவே இன்னொன்று சொல்லியிருந்தேன், ஐயா செல்வமணி அவர்கள் வந்து நமது அமைப்பாளர் அமைப்பாளர் திருவள்ளுவர் பேரவை அமைப்பாளர் ஜெயபாலன் தான் என்னைய நீங்கள் கொஞ்சம் திறனாகலாம் நல்லா பண்ணுறீங்கன்னு சொல்லி தீக்காசி விருது எனக்கு கொடுத்தார். நான் அதை நம்ம ஐயா வனதாசன் இருக்கும் பொழுதே அவர் முன்னால் சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன். தீக்காசி விருது எனக்கு அம ஜெயபாலன் கொடுத்தார். ஜெயபாலனுடைய ஒரு ஒரு அருமையான கவிதை, நான் அதாவது அதுக்கும் செல்வமணிக்கும் அப்படியே பொருத்தமாக ஏதோ எழுதுன மாதிரி இருக்கும். அவர் சொல்கிறாரு, நல்ல நாள் வருமென்று நாளை நகர்த்தாதே. அவர் கொடுக்குற எச்சரிக்கை ஜெயபாலன் சொல்லக்கூடியது உன் புகழ் அப்படிங்கிற தலைப்பில் கொச்சக்களிப்பா இலக்கணத்தோடு அவர் சொல்கிறாரு, நல்ல நாள் வருமென்று நாளை நகர்த்தாதே, எல்லா நாளும் எனக்கு ஏற்றம் தரும் நாளன்று நில்லாமல் உழைத்தால், அதான் முக்கியம், நில்லாமல் உழைத்தால் நிலையான வெற்றி வந்து சொல்லாத உன் புகழ் சுதந்திரமாய் உடனிருந்தே. இந்த நில்லாமல் உழைக்கிறத நான் ஜெயபாலன்ட்ட பார்த்துருக்கிறேன், அடுத்து செல்வமணி ஐயா அவர்கள்ட்ட பார்க்குறேன். அவரோட ஆமாம் நில்ல அவர் நிற்கிற மாதிரியே தெரியல, உழைத்து கொண்டே இருக்கிறார், நில்லாமல் உழைக்கிறார். அதனால் அவர் நினைச்சதெல்லாமே நடக்குது. இப்படிப்பட்ட ஒரு திறனாய்வை அவர் திறனாய்வு திருவிழாவை மனதில் நினைக்க விட மாட்டான். ஏன்னு சொன்னால் இலக்கியம்னாலே அவ்வளோ தூரம் மக்கள் வரமாட்டாங்க, விரும்ப மாட்டாங்க. ஆனால் இவர் நினைக்க வைப்போம் அப்படிங்கிறார், நினைக்க வைப்போம் அப்படிங்கிறார். ஆகவே அந்த ஏன்னா நான் சொல்லிட்டேன், பவா செல்லத்துரை தான் சிறுகதைக்கே அவர் விமர்சனம் சரியாக கொடுக்கிறவர். அதே போல் சமூக பொறுப்பை தாங்கி கொண்டு எழு பேனாவை நகர்த்தக்கூடியவர் சிவசங்கரி, எழுத்தாளர் அம்மா சிவசங்கரி. அவ அதே போலவே நமது சாந்தி பிரபு அவர்களும் சமூகத்தின் மேல் பொறுப்பை அவர்கள் தலையில் சுமந்து கொண்டு தான் பேனாவை நகர்த்தியிருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆமாம் ஒவ்வொரு கதையிலையும் ரொம்ப நாகரிகமான வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க, ஆனால் மோசமான நிலையில் உள்ள மனிதர்களை சொல்கிறாங்க. நான் உங்கள்கிட்ட சொன்னல, தினேஷ் எவ்வளோ மோசமானவன், சங்கரியை எதற்காக அவன் அமெரிக்காவிலேருந்து எதிர்பார்த்து வந்திருக்கான்னு சொல்லலாம், ஆனால் அது நாகரிகமாக சொல்கிறார்கள். அப்படி ஒவ்வொரு கதாபாத்திரத்திலையும் மோசம். அந்த நகுலன ஆய்ப்பையன்னு சொன்னால் அந்த பையனுக்கு எவ்வளோ வேதனை இருக்கும். அதே மாதிரியே தான் மிக மிக ரொம்ப சிறைக்குள் காற்று, ஒரு பொறுப்புணர்ச்சி சில பையன்கள்ட்ட இல்லாததுனால ஒரு ஒரு தாயினுடைய இது எதிர்காலம் எப்படி ஆகுது அப்படிங்கிறது தான். அதாவது ரமேஷுங்கிற ஒரு பையன் வேலை கிடைக்கிது, அப்போ தான் புதுசாக அவன் வேலைக்கு சேர போகிறான். அவன் அம்மா அவனுக்கு சாப்பாடு தயார் பண்ணி கையில் கொடுத்து பத்திரமா போயிட்டு வைப்பாங்கிறான். அவன் ஸ்கூட்டர் எடுத்து போயிட்டுருக்கிறான். இதே சமயம் இன்னொரு பையன், அவன் பேர் விஷ்ணு, அவன் காலேஜ் முடித்த திமிரில் ஜா இனிமேல் நமக்கு ஒரு பொறுப்பு இல்லை, எதுவும் மனப்பாடம் பண்ண வேண்டாம், படிக்க வேண்டாம், பரீட்சை இல்லைன்ன மாதிரி ஜாலியாக போகிறான். அவன் போகிற பஸ்ஸு ஒரு இடத்துல நிற்கிது. அங்கே ஒரு பிஸ்கட் பாக்கெட்டு தண்ணி பாட்டிலையும் வாங்கி வச்சுக்கிட்டு தான். பஸ்ஸு இன்னும் வேகமாக போயிட்டே இருக்குது. இவன் என்ன செய்கிறான், பிஸ்கட் அப்புறம் தின்னு போட்டு இந்த பையன் தண்ணி பா தண்ணி பாட்டிலையும் காலி பண்ணிட்டான். பண்ணிவிட்டு அந்த பாட்டிலை அவன் காலடியில் போட்டு தொலைக்கலாம்ல, அதை மறந்துட்டு அவன் என்ன செய்கிறான், அந்த பாட்டில் அசால்ட்டாக தூக்கி விட்டு இதுதான் வெளியே. அந்த தண்ணி பாட்டில் காற்றில் வேகமாக பறந்து போய் அன்றைக்குத்தான் வேலைக்கு சேரவே போகிறான் அந்த ரமேஷ். அவன் அம்மா தான் அவனுக்கு உலகம், வேறு யாரும் உறவு கிடையாது. அவன் அம்மாவுக்கோ இவன் தான் உறவு. ஆனால் இந்த கண்ணாடி அந்த பாட்டில் தண்ணி பாட்டில் அவன் கண்ணு மேலே வந்து மோதி அவன் வண்டி அவனை வந்த வாகன ஸ்கூட்டர் தடுமாறி ஆண் இன்னொரு வண்டி மேலே மோதி அந்த இடத்துலையும் அவன் இறந்து விடுகிறான். ஆக ஒரு பொறுப்புணர்ச்சி வேணும் அல்லவா? ஜாய்ஸ் மேயர் உங்களுக்கு தெரியும், கிறிஸ்துவத்தை பற்றி நல்லா பேசுவாங்க. அந்த அம்மா ஆங்கிலத்திலையும் பேசுவாங்க. அவங்க சொல்லு அவங்க ஏதோ அதைத்தான் பேசுகிறாங்கன்னு நினச்சி ஒரு நாள் டிவி சேனலை பார்த்துட்டு இருக்கும்போது சொன்னாங்க, ஆங்கிலேயர்களில் எல்லோரும் ஒவ்வொருத்தரும் கார் வச்சுருப்பான், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கார் இருக்கும். அப்போ நீங்கள் காரில் போகும்போது ஒரு ஓரத்தில் நீங்கள் நிப்பாட்டி உங்கள் சாப்பாடை கொண்டு சாக்லேட்டு அது இதுன்னு ஐஸ்கிரீம் எதுனாலும் சாப்பிட்டு அந்த காகிதத்தை ரோட்டில் விட்டு எறியாதீங்க. ஏன்னா அந்த ரோட்டுக்கு எதிர்பக்கம் ஒரு பூனையோ ஒரு நாயோ ஒரு அணிலோ ஏதோ இருந்து அந்த உணவுத்தூளை பார்த்து கவர்ச்சியில் ஓடி வந்து அதை எடுக்க வரும்போது அது விபத்தில் சிக்கி இறப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு ஜீவன் போவதற்கு நீங்கள் காரணமாக இருக்கக்கூடாது. அந்த தாள்களை உங்கள் காருக்குள்ளே ஒரு ஓரத்தில் போட்டுக்கொள்ளுங்கள். வீட்டில் போய் குப்பை கூடையில் போட்டு விடுங்கள், உங்கள் வீட்டு குப்பை கூடையில் போட்டு விடுங்கிறார். ஆக இந்த தண்ணி பாட்டில் அவன் காலடியில் போட்டிருந்தா கூட ரமேஷனுடைய மரணம் நேர்ந்திருக்காது. ஆகவே சில பேர் அப்படி இருக்காங்க. ஆனால் சில பேரை பார்த்தா பொறுப்புணர்ச்சிங்கிறதுக்கு அவங்க ரத்தத்திலே ஊறி இருக்கும். ஆகவே கடைசியாக இந்த வாய்ப்பினை நல்லி இன்னும் ஏன்னா அந்த கதையில் ஒவ்வொரு கதையையும் பற்றிய ஒரு அருமையானதை சொல்லலாம். அதற்கான வாய்ப்பு குறைவாக இருப்பதும் அதோட விட்டுக்கிறத ஒரு சின்ன சாங்.
திருவிழா திருவிழா திருவிழா, படைப்பாளிகளை போற்றுகின்ற திருவிழா. திருவிழா திருவிழா திருவிழா, படைப்பாளிகளை போற்றுகின்ற திருவிழா. கலை பதிப்பகம்தான் நடத்தி நிற்கும் திருவிழா. கலை பதிப்பகம்தான் நடத்தி நிற்கும் திருவிழா. படைப்பாளியை ஊக்கப்படுத்தும் திருவிழா. படைப்பாளியை ஊக்கப்படுத்தும் திருவிழா. கலை பதிப்பகத்தான் நடத்தி நிற்கும் திருவிழா. கலை பதிப்பகம்தான் நடத்தி நிற்கும் திருவிழா. திருவிழா திருவிழா திருவிழா, திறனாய்வு திருவிழா, வெற்றி திறனாய்வு திருவிழா. நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையாக ஒன்றோடு ஒன்று தொடர்பு படுத்தி எவ்வளவு மனப்பாடம் செஞ்சிருந்தால் இந்த அளவுக்கு பேச முடியும்னு பார்க்கணும். அவ்வளவு உள்ள வாங்கி பேசிய ஆற்றல் சிவராமச்சந்திரன் அவர்களுக்கு உண்டு. பாராட்டுகள். இங்கே உட்கார்ந்துருக்கவங்கெல்லாம் முழுமையாக கவனிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா எந்த திறனாய்வாளருடைய திறனாய்வு சிறப்பாக இருந்துச்சுன்ட்டு பத்து நிகழ்வு இருந்தவங்க கடைசியில் ஓட்டு போடணும். எல்லாம் பத்து பேர் பேரோட தருவோம், நீங்கள் டிக்கெட் அடிக்கணும். அதிகமாக யார் திறனாய்வாளருக்கு கொடுத்துருக்காங்களோ அவர்களுக்கு திறனாய்வு திலகம் என்ற பட்டம் ஒரு சிறப்பு விருது நிறைவில் நமது மாண்புமிகு மேயர் அவர்களால் வழங்கப்பட இருக்கிறது என்ற தகவலை சொல்லி இப்போது நூலாசிரியர் சாந்தி பிரபு அவர்கள் இப்போது உரையாற்ற வருகை தருகின்றார்கள்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அதாவது ஒரு பிரசவ காலம் அப்படிங்கிற அந்த ஒரு பத்து மாதங்கள் வந்து இன்பங்களும் இன்னல்களும் சரிசமமாகவே இருக்கும். அதே மாதிரி தான் ஒரு புத்தகத்தை உருவாக்கும் போது குறிப்பா ஒரு பெண் அப்படிங்கிறதுனால நிறைய வரைமுறைகளுக்குள்ள நம்ம அடக்கப்படுறோம். இதை பத்திலாம் பேசலாம், இதை பத்திலாம் பேசக்கூடாது, குறிப்பா வந்து சமூகத்துல நடக்கிற அவலங்களை சுட்டி காட்டவே கூடாதுங்கிற மாதிரியான எதிர்ப்புகள் அதிகமா வந்துச்சு. ஆனா அது எல்லாத்தையும் மீறி அதை எழுதி ஒரு குழந்தை எப்படி பிறக்கும் போது ஒரு சந்தோஷம் வந்துச்சோ அப்படி இந்த விடையில்லா வினாக்கள் என் கையில வரும்போது எனக்கு இருந்துச்சு. ஆனா அதையும் மீறின ஒரு சந்தோஷம் எப்ப கிடைச்சது அப்படின்னா, ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகளை சான்றோர் என கேட்ட தாய் அப்படின்னு சொன்ன மாதிரி என்னுடைய இந்த புத்தகத்துக்கு பேராசிரியர் திரு சிவராமச்சந்திரன் ஐயா அவர்கள் இன்னைக்கு அந்த கருத்துக்களை அப்படி உள்வாங்கி திறனாய்வு செய்யும் போது கிடைச்சது. நன்றி ஐயா. அதே மாதிரி இப்படி ஒரு மிக அருமையான வாய்ப்பு, ஏன்னா இவ்வளோ பேரை கூப்பிட்டு இப்படி ஒரு இலக்கிய ஆர்வலர் கூட்டத்தை உருவாக்கி செய்யறதுங்கிறது ஒரு லேசான காரியம் கிடையாது. முகநூல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா அந்த விளம்பரம் பண்ணாங்க, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. பார்க்கும்போது எப்படா சனிக்கிழமை வருங்கிற மாதிரி அவ்வளோ சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கிற செல்வமணி ஐயா அவர்களுக்கும் எங்கள் எனது வணக்கம். அப்புறம் இந்த நூலுக்கு அணிந்துரை எழுதின என்னுடைய இலக்கிய உலகின் தந்தை முத்தாலங்குறிச்சி காமராஜ் ஐயா அவர்களுக்கும் இப்ப நான் நன்றி சொல்ல விரும்புறேன்.
இந்த புக்குக்கு ஃபர்ஸ்ட் அணிந்துரை எழுதுறதா இருந்தது வந்து காலம் சென்ற திரு நாறும்பூநாதன் ஐயா அவர்கள் தான். எனக்கு ரொம்ப க்ளோஸா இருந்தாங்க. இந்த புக்கு பரவாயில்ல எழுதுங்க, எப்படி வந்தாலும் பார்த்துக்கலாம் கொண்டு வா. கடைசி முடிஞ்சு அவங்களுக்கு நான் அனுப்புறதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி தான் சார் இறந்துட்டாங்க. அது எப்படி ஈடு கொடுக்கறதுன்னு தெரியாம ரொம்ப வேதனையில இருந்தப்பதான் முத்தாலங்குறிச்சி காமராஜ் சார் நான் எழுதுறேம்மா அப்படின்னு சொன்னாங்க. அவருடைய அந்த ஆசையால நான் இப்ப இந்த இடத்துல நின்றுட்டு இருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. அப்புறம் இந்த புக்கை வந்து இதுக்கு முன்னாடி திறனாய்வு செஞ்ச நம்மளுடைய திருவள்ளுவர் பேரவை தலைவர் ஜெயபாலன் ஐயா அவர்களுக்கும் நான் இப்ப நன்றி சொல்லிக்க விரும்புறேன். எனக்கு நிறைய வாய்ப்புகள் சார் சாரும் சரி சக்திவேலராமனும் சரி எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் நெல்லை சங்கீத சபா, அதுல பட்டிமன்ற பேச்சாளர் திரு பாமணி ஐயா அவர்கள், அவங்களும் கொடுத்த வாய்ப்புகள் இப்ப என்ன நிறைய மேடைகளுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்கு. நன்றி ஐயா. இது போல பல இலக்கிய ஆர்வலர்கள் இந்த புக்கை படிச்சுட்டு எனக்கு எழுதினவங்க நிறைய பேர் இதுல உட்கார்ந்துருக்காங்க. நம்ம துரைராஜ் சார் எட்டயபுரம் ப்ரோக்ராம்ல கூட முடிச்ச உடனே கடைசியில் எங்க அம்மா அப்பாவை கூப்பிட்டு என்னோட சேர்த்தெல்லாம் ஸ்பெஷலா போட்டோ எடுத்தாங்க. இப்படி நான் ஒவ்வொருத்தருக்குமே முகம் தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், பழகியவர்கள், பழக பழக இருப்பவர்கள்னு எல்லாத்துக்கும் நன்றி சொல்ல விரும்பிக்கிறேன். குறிப்பா என்னுடைய குடும்பத்தினர், சார் சொன்ன மாதிரி நாகரிகமான வார்த்தைகள், ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும்னு எங்க அம்மா சொல்லுவாங்க. சொல்ல போறது சமூகத்தை சாடுற விஷயமா இருக்கலாம், ஆனா வார்த்தையை கவனமா பயன்படுத்துன்னு சொன்னாங்க. அதனாலயும் என்னவோ சார் இன்னைக்கு சொன்ன முழுக்க அந்த கிரெடிட் வந்து எங்க அம்மா அப்பாவுக்கும் போய் சேரும். என்னோட களப்பயணத்துக்கெல்லாம் சலிக்காம வர்ற என்னுடைய கணவர் மற்றும் என்னுடைய கதைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என்னுடைய நான்கு வயது மகள் காயத்ரி, எல்லாத்துக்குமே நான் இப்ப என்னோட தாத்தாச்சி தாத்தாச்சி மாதிரி இப்ப என் தாத்தாச்சி ஸ்தானத்துக்கு இன்னைக்கு இவங்க வந்திருக்காங்க. எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள். நன்றி.
நிகழ்வை கவிஞர்களுக்கும் கலைஞர்களுக்கும் சிறப்பு செய்வதற்கு அம்பை தமிழ் இலக்கிய பேரவையினுடைய பொறுப்பாளர் ஐயா தமிழ் மாமணி லட்சுமணன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். தலைமை ஆசிரியராக பணியாற்றி பணி நிறைவு பெற்றவர்கள், தொடர்ந்து அம்பை தமிழ் இலக்கிய பேரவையை தூணாக இருந்து நடத்தி வருகிற ஒரு இலக்கிய தூண் இப்போது தலைமை தாங்கிய முரசொலி முருகன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்குகிறார்கள். அடுத்து மிகச் சிறப்பான முறையில் திறனாய்வு செய்த ஐயா சிவராமச்சந்திரன் அவர்களுக்கு இப்போது சிறப்பு செய்யப்படுகின்றது. ஆ ஸ்டில் எடுத்துக்கிடுங்க. வேண்டாம், நான் வந்தால் பேச முடியாது. அடுத்து நூலாசிரியர் ஆ திறனாய்வாளருக்கு போடுங்க. ஆ திறனாய்வாளர் தானே போடுங்க. திறனாய்வாளர் சிவராமச்சந்திரன் அவர்களுக்கு இப்போது சிறப்பு செய்யப்படுகின்றது.
அடுத்து நூலாசிரியர் தூத்துக்குடி ஏ சாந்தி பிரபு அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகின்றது. அவங்களுடைய கணவனாரும் மேலே வந்துக்கிடலாம். வாங்க, ஒரு நிமிஷம் மேலே ஒரு போட்டாக்கு நின்னுங்க. ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் நில்லுங்க. உள்ளே வாங்க, கேட்டுக்குள்ள வாங்க. நன்றி. இப்போது அடுத்த நிக நகர்வு.
உங்கள் இதயங்களின் எண்ணமாய், உங்கள் பதிவுகளின் வண்ணமாய் தாமிரா வெப் டிவி. உங்கள் பதிவு நிரந்தர பதிவு.